வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புது நண்பர்களாக இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்மை விட்டு யாராவது போய்விட்டார்கள் என்றால் சில நேரங்களில் நாம் கலங்கி நிற்போம். மனதுக்கு கஷ்டமாகவும் கூட இருக்கும். புது நண்பர்கள் நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க நண்பர்களே. சகோதர சகோதரிகளை, நன்றாக ஒரு விடயத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உதிர்ந்து போகிறவங்க, விரும்பாமல் போகிறவங்க, பிரிஞ்சு போகிறவங்க, மறந்துட்டு போகிறவங்க, தள்ளி போகிறவங்க, தவிர்த்துட்டு போகிறவங்க, துண்டிச்சிட்டு போகிறவங்க, உணராமல் போகிறவங்க, இப்படி ஒவ்வொரு காரணம் சொல்லி போகிறவங்களே நம்மளால் பிடிச்சி வைக்கவே முடியாது. போகிறவங்க எப்படி வேணும் என்றாலும் போகட்டும். இப்படியான நேரங்களில் நாம் ஒரு விடயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். எதில் தெரியுமா? யார் விட்டு சென்றாலும் நமக்கு நாமே இருக்கின்றோம் என்பதில்தான் சகோதர சகோதரிகளே. அப்படி சகோதரிகளே, அப்படி இருந்தால்தான் மனதில் நிம்மதி ஏற்படும். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கும் பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிய வரும். நம்மை யாரும் கோபப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கிறோம். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் முகம் காட்டுவது முட்டாள்தனமானது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். தேடி போய் பேசுவது தவறில்லை. தேடியே வராதவர்களிடம் நீங்களே சென்று பேசுவதுதான் தவறு. தேவைக்கு மட்டும் உறவாடும் உறவை விட தேவைக்கு மட்டும் இரத்தம் குடித்துவிட்டு செல்லும் கொசுவே மேல். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் மதிப்பு பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். வாழ்க்கையில் சிலர் எதற்கு வருகிறார்கள் என்றும் தெரியாது, சிலர் எதற்கு போகிறார்கள் என்றும் தெரியாது.
இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என நினைத்து கொண்டு கண்டு கொள்ளாமல் செல்வது நல்லது. விலகி போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே. புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து பேசுவது மேல். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பு கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படுகிறது. புரிந்து கொள்ளாத போது புரிந்து கொண்டு புன்னகைத்து பயணித்து விடுங்கள். அன்பு ஒரு நாள் உங்களை புரிந்து கொள்ள செய்யும். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வது சரி. புரிதல் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகை போன்றது. சிறிது தூரம் மிதக்கலாம், தொலை தூரம் கடக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட அன்பான ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.